மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த அருமையான மாணவர்களை ஊக்குவிக்கும் நிகழ்வுக்கு நமது மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர்களே, நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்டத்தின் முதன்மை கல்வி அவர்களே, பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்களே, அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, வந்திருக்கின்ற முக்கிய பிரமுகர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சார் நிறைய பேசணும், நம்ம பாட்டு பேசிட்டே இருக்கக்கூடாது. எனவே அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் பள்ளியுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி தருமாறு ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை 38. விழுப்புரம் என்ற பெரிய மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி 34வது மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட நாள் தொற்று இன்று வரை கல்லை மாவட்டத்தின் பெருமைகளை, கல்வியில் அதன் சிறப்புகளை, சாதனைகளை தொடர்ந்து உலகிற்கே எடுத்து இயம்புகின்ற அளவில் தொடர்ச்சியாக எல்லா நிகழ்வுகளிலும் பங்கேற்று கல்வித்துறையில் அரிய பல சாதனைகளை செய்து கொண்டிருப்பவர். கள்ளக்குறிச்சியில் பிறந்த மாவட்டமான கள்ளக்குறிச்சியில் மாவட்ட கல்வி அலுவலராக பொறுப்பேற்று மிகச் சிறப்பான பணியை செய்ததன் விளைவாக மதுரை மாவட்டத்தின் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக நியமிக்கப்பெற்று மீண்டும் தான் பிறந்த மாவட்டத்திற்கே பெருமை சேர்க்க வருகை தந்து மிகச் சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்ற கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் கலங்கரை விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் பெருமக்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் மிகச் சிறப்பாக வழிநடத்துகின்ற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களை பணிந்து தங்கள் முன் உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
பெருமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று சிறப்பாக நடைபெறவிருக்கும் சிகரத்தை நோக்கி மேலும் ஒருபடி என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று வருகை புரிந்திருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், சிறப்புரையாற்ற உங்களை எல்லாம் ஊக்கப்படுத்த வருகை புரிந்திருக்கும் முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு, இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெருமங்கலம் பள்ளிக்கு சிறப்பான ஒரு இடத்தை உருவாக்கி மேலும் இதனை சிறப்பு சேர்க்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியையும் அமைத்து சுடர்விளக்காயினும் தூண்டுகோல் நன்றே என்ற வாக்கிற்கிணங்க சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பள்ளியை மேலும் சிறப்படைய செய்வதற்காக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஊக்கமளிப்பதற்காக உங்கள் தலைமை ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. தலைமை ஆசிரியருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளிக்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் உங்களுக்கு எல்லாம் உற்சாகமும் ஊக்கமும் அளித்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்கினை அமைத்துக் கொண்டு அதனை அடைவதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் வழங்க வருகை புரிந்திருக்கிறார்கள். நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கல்வித்துறையின்பால் எப்பொழுதுமே சிறப்பான ஒரு பற்றுடன் மேலும் பெருமங்கலம் பள்ளியை நேரில் பார்வையிட்டு சிறப்பான ஒரு பள்ளி தூய்மை, அதே மாதிரி அடிப்படை கட்டமைப்பு, பள்ளி நிர்வாகம், மாணவர்கள் வருகை, மாணவர்கள் தேர்ச்சி அனைத்துமே நன்றாக இருக்கிறது. இந்த ஸ்கூலோட ஒரு மாடல் வீடியோ எடுத்து அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் நீங்க வந்து மீட்டிங்ல போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது மாவட்ட ஆட்சியர் அவர்கள். தொடர்ந்து கல்வி தரத்தை மேம்படுத்துவதிலும் மாணவர்கள் வருகையை மேம்படுத்துவதிலும் வருகையின் மூலமாக தான் தேர்ச்சியை மேம்படுத்த முடியும் என்றும் தொடர்ந்து எங்களுக்கு எல்லாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சென்ற ஆண்டு பெருமங்கலம் பள்ளி 12ஆம் வகுப்பில் அனைத்து மாணவர்களையும் 71% மேல் மதிப்பெண் எடுக்க வைத்திருக்கிறார்கள். அதே போன்று 10ஆம் வகுப்பில் அனைத்து மாணவர்களையும் 64% மேல் மதிப்பெண் எடுக்க வைத்திருக்கிறார்கள். சோ சராசரி மதிப்பெண், சராசரி டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 64% 10thலயும் 71% 12thலயும் மாணவர்கள் பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். மேலும் உங்களுடைய தலைமை ஆசிரியர் சொல்லும் பொழுது இந்த வருஷம் நாங்க சராசரியில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு நாங்க இலக்கு வச்சிருக்கிறோம். எங்க ஆசிரியர்கள் அதுக்கான ஒரு சிறப்பான பணியை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சோ ஆசிரியர்கள் எல்லாருமே வாலண்டியரா அவங்க வந்து மார்னிங் கிளாஸ், ஈவினிங் கிளாஸ், அது மாதிரி சாட்டர்டே நேரம் பார்க்காம ஆசிரியர்கள் எப்பெல்லாம் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் தேவைப்படுதோ அப்ப எல்லாமே கூட இருந்து வழிகாட்டுறாங்க. சோ அதனால இந்த ஒரு தேர்ச்சியை என்னால கொடுக்க முடியுது அப்படின்றத பதிவு பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி மாணவ செல்வங்களும் இங்க அழகா நீட்டா உட்கார்ந்து இருக்கிறீங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு அப்படின்றது ஜஸ்ட் உங்களை பார்க்கும் போதே தெரிய வருது. சோ எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம நல்லா கவனிக்கிறீங்க. சோ இந்த மாதிரி மாணவர்களை நிச்சயமா உலக அளவுல நம்ம வந்து பிரகாசப்படுத்த முடியும். அதுக்கான எல்லா அமைப்புகளும் இங்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஏற்பாடு செய்திருக்கும் தலைமை ஆசிரியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகச்சிறந்த அறிவுரைகளை வழங்கியமைக்கு மிக்க நன்றி அம்மா. தங்கள் சேவை தொடரட்டும். அடுத்ததாக திருப்பூர் மாவட்டத்தின் துணை ஆட்சியராக பொறுப்பேற்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆட்சியராகவும் தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமைமிகு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை தனது சிறந்த சேவை மனப்பான்மையினால் மக்களின் நன்மதிப்பை பெற்ற பெருமைக்குரியவர். மாவட்டத்தை மட்டுமல்லாது மக்களின் மனங்களை ஆட்சி செய்யும் பெருமைக்கு உரியவர். தோன்றின் புகழோடு தோன்றுக என்னும் வள்ளுவ பெருந்தகையின் வாய்மொழிக்கு இலக்கணமாய் வாழ்ந்து வருபவர். கல்வித்துறையை தன் இரு கண்களாகவே பாவித்து ஏராளமான நல்ல திட்டங்களை, மத்திய மாநில அரசின் திட்டங்களை, கல்விசார் திட்டங்களை மாணவர்களுக்கு நேரடியாக கல்வித்துறையை தன் இரு கண்களாகவே பாவித்து ஏராளமான நல்ல திட்டங்களை, மத்திய மாநில அரசின் திட்டங்களை, கல்விசார் திட்டங்களை மாணவர்களுக்கு நேரடியாக கொண்டு செல்லும் பெருமைக்கு உரியவர். ஜூன் 19, 2024ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ஒரு புதிய விடியல் ஏற்பட்டது என்றால் அது நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களால் தான். பொது நிர்வாகம், கல்வி, வேளாண்மை அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தாலும் கல்வித்துறைக்கான அவர்களது முக்கியத்துவம் இன்னும் சற்றும் குறையவில்லை. மாவட்டம் மிக கடினமான சூழலில் சிக்கி தவித்த பொழுது அதை மிகச் சரியாக மீட்டு வந்த பெருமைக்குரியவராக ஐயா அவர்கள் அறியப்படுகிறார்கள். மாணவர்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர். கல்வித்துறையில் ஐயாவுடைய பங்களிப்பு மிக மிக அற்புதமானது. கல்வியில் பொது மேலாண்மை துறையில் முதுகலை பட்டத்தையும் பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் மைசூர் பல்கலைக்கழகத்திலும் பெற்ற பெருமைக்குரியவர். பொது சேவையில் 2011ஆம் ஆண்டிலிருந்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வருபவர். மிகச்சிறந்த ஆளுமையாக இருப்பவர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சஸ்டைனபிள் குரோத் அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
இங்கே வருகை அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் திரு டாக்டர் kaliyamurthy அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள தலைமை ஆசிரியர் திரு சங்கர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கார்த்திகா அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் திரு செந்தில்குமார் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களே, பத்திரிகை நண்பர்களே, இந்த பள்ளியுடைய மற்ற பணியாளர்களே, இந்த பெருமங்கலம் ஊராட்சியை சார்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நீங்கள் அனைவருமே Kaliyamurthy ஐயா அவர்களுடைய, அவர் வந்து ரொம்ப சிறந்த பேச்சாளர். அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கும் வகையில் ஒரு சிறந்த உரை இங்கே வழங்க உள்ளார்கள். அதனால் ரொம்ப நேரம் பேச விரும்பல. காலத்தின் அன்பு கருதி ஒரு சில கருத்துக்களை மட்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி மாணவ செல்வங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நம்பர் 1 ஸ்கூல் எது? கேட்கல. நம்பர் 1 இது வந்து அரசு பள்ளின்னு பேசும்போது சொன்னாங்க. பட் என்னோட கன்சிடர்ட் ஒப்பீனியன்ல அரசு பள்ளிகளிலும் தனியார் பள்ளிகளிலும் எடுத்தால் இன்றைக்குள்ள சூழ்நிலையில நான் நம்பர் 1 ஸ்கூலா ரேட் பண்றது பெருமங்கலம் பள்ளி தான். சரியா? இது வந்து பல்வேறு உட்கட்டமைப்பு குறைபாடுகள் இருந்தாலுமே ஒரு பள்ளி என்கிறது அதில் அந்த கிளாஸ் ரூமில் நடக்கிற ஆசிரியர் மற்றும் மாணவர்களுடைய இன்டராக்ஷன் தான் வந்து ஸ்கூல். சரியா? அது ஒரு மரத்துக்கு கீழே நடக்கலாம், ஒரு மிக சிறந்த கட்டிடத்தில் நடக்கலாம். சரியா? ஆனா அந்த டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமான இன்டராக்ஷன் தான் ஸ்கூல். மற்ற எந்த பற்றாக்குறை இருந்தாலுமே அந்த கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தால் ஒரு சிறந்த பள்ளி அமையும். அதுக்கு இந்த ஸ்கூல் இந்த அளவுக்கு முழு ஈடுபாடோட தன்னுடைய மற்ற ஆசிரியர்களையும் ஒரு டீமா எடுத்து சென்று ஒரு முழுமையாக டீம் ஒர்க்கில் ஈடுபடுத்தி இந்த பெருமங்கலம் பகுதி சுற்றி இருக்கிற கிராம பகுதியில் உள்ள மாணவ செல்வங்களுக்கு, குறிப்பாக அவர்களுடைய பெற்றோர்கள் முழு ஈடுபாடோட இந்த கல்வியை இந்த அளவுக்கு சிறப்பாக நடத்தி வரும் தலைமை ஆசிரியருக்கும் அவரோட முழு டீமுக்கும் என்னோட மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் சொன்னாங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் 80% தப்பு, சரியா? அது வந்து ஆன்லைன்ல வந்து ஏதோ கல்லை பைக்ஸ்ன்னு சொல்லி ஏதோ இதுல வந்து ஏதோ நான் ஜாயின் பண்ற அன்னைக்கு ஏதோ வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து பெரிய அளவில் சோஷியல் மீடியா இல்லை. ஸோ ஆன்லைன் நீங்க என்னோட பேர் சர்ச் பண்ணாலும் பெரிய அளவு உங்களுக்கு கிடைக்காது, சரியா? நான் பொதுவா ஒரு லிமிட்டெட் ஆன்லைன் ஃபுட் பிரிண்ட் மெயின்டைன் பண்றதுல நான் பிலீவ் பண்றேன். ஸோ பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, பியூரோக்ராட்ஸ் வந்து நேம்லெஸ் ஃபேஸ்லெஸ்ஸா இருக்கும், சரியா? இதான் வந்து ஏன்னா நாங்க வந்து எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் தான் மக்களுடைய ஆதரவு பெற்று ஆட்சி செய்யக்கூடியவர்கள். நாங்க வந்து அதுக்கு பின்னாடி இருந்து வேலைகள் செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அதனால இண்டிவிஜுவல் ஃபெய்ம் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து பொதுவா எங்களோட சிஸ்டத்துல ட்ரெடிஷ்னலி not encourage. Okay, நான் கொஞ்சம் பழைய டைப் பியூரோக்ராட், அதனால I believe in the tradition. அதனால எனக்கு பெரிய ஆன்லைன் பிரசன்ஸ் ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்க சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்காது. ஓகே, அதே மாதிரி I don't believe in putting my data on the internet. என்னோட டேட்டா இன்டர்நெட்ல போடுறதுல எனக்கு பெரிய இது கிடையாது, ஈடுபாடு கிடையாது. ஸோ ஆனாலும் அவர் சொன்னதுனால I am forced to correct, அதனால சொல்லியிருந்தேன். நான் வந்து என்னோட சொந்த ஊரு கேரளாவில் பத்தனம்திட்டா மாவட்டம். உங்களை மாதிரி ஒரு ரூரல் கிராம பகுதி கிராமங்கள் சார்ந்த மாவட்டம். அதுல உங்களை மாதிரி ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் தான் நான் படித்தேன் 12th வரைக்கும். அதுக்கு பிறகு மைசூர் யூனிவர்சிட்டியில நான் பிசிக்ஸ் படித்தேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் நான் வேலை செஞ்சிருக்கேன், கிளர்க்கா வேலை செஞ்சிருக்கேன். அதுக்கு பிறகு போலீஸ்ல ஒரு வருஷம், நடுவில் வந்து பிரைம் மினிஸ்டர் ரூரல் டெவலப்மெண்ட் ஃபெலோஷிப்னு சொல்லிட்டு இந்த நக்சல் இன்சர்ஜென்சி அஃபெக்டட் ஏரியாஸ்ல வேலை செய்யறதுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் இருந்தது. அதுல அசாமில் நான் வேலை செஞ்சிருக்கேன். அதுக்கு பிறகு ஐபிஎஸ் செலெக்ஷன் ஆகி ஐபிஎஸ் ட்ரைனிங் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த டைம்ல ஐஏஎஸ் ட்ரைனிங் ஜாயின் பண்ணிட்டேன், செலெக்ஷன் ஆகி ஜாயின் பண்ணிட்டேன். திருப்பூர்ல எல்லாம் சொன்னாங்க, நான் திருப்பூர்ல வேலை பார்த்தது கிடையாது. தஞ்சாவூர்ல அசிஸ்டன்ட் கலெக்டரா ஜாயின் பண்ணேன். தூத்துக்குடி விருதாச்சலத்துல சாராட்சியரா வேலை பார்த்துருக்கு. நாகப்பட்டினத்துல கூடுதல் ஆட்சியர், அடிஷனல் கலெக்டர் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க, ஊரக வளர்ச்சி துறையில சார்ந்த பணிகள். அதுக்கு பிறகு சென்னை கார்பரேஷன்ல டெபுட்டி கமிஷனர் ஒர்க்ஸ், சென்னை கார்பரேஷன்ல அனைத்து இன்ஜினியரிங் ஒர்க்ஸுமே டெபுட்டி கமிஷனர் ஒர்க்ஸ் தான் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு ஊரக வளர்ச்சித்துறையில் கூடுதல் இயக்குநராக வேலை செஞ்சிருக்கு. மறுபடியும் இப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த பணியில் அமர்த்தப்பட்டது. மாணவ செல்வங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம வந்து இன்னைக்குள்ள சூழ்நிலையில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நம்பர் 1 இருக்கு இல்லையா? ஆனா ஸ்டேட்ல நம்பர் 1 ஆக வேண்டாமா? அதுக்கு என்ன வேணும்? படிச்ச மார்க் வாங்கணும், சரியா? ஸோ நன்றாக படிச்சு இந்த வருஷம் நான் கடந்த ஆண்டுல இந்த ஸ்கூல்ல ஒரு ஸ்டேட் ரேங்க் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், சரியா? இந்த வருஷம் உங்களுடைய டீச்சர்ஸுடைய, பெற்றோர்களுடைய, மாணவ செல்வங்களுடைய ஆர்வம் பார்க்கும்போது பல ஸ்டேட் ரேங்க் நான் இந்த ஸ்கூல்ல இருந்து இந்த வருஷம் எதிர்பார்க்கிறேன், சரியா? அதுல இன்றைக்கு இருக்கிற டாப்பர் தான் வரும் எல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? எப்பவுமே ஒரு 20-30 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அந்த டாப்ல இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கு, சரியா? நீங்க அந்த குரூப்ல இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஸ்டேட் ரேங்க் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள அனைத்து சப்போர்ட்டும் உங்க பள்ளி உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? காலையில் 4 மணிக்கு ஹெச்எம் கால் பண்றாரா? ஏன் கால் பண்றாரு? <laughs> ஸோ அதான் சொல்றேன், எல்லா ஒரு முழு ஈடுபாடோட முழு சப்போர்ட் உங்களுக்கு வந்து பள்ளி நிர்வாகம், ஹெச்எம்களுடையும் அவங்க டீமோட ஈடுபடுறாங்க. பெற்றோர்களும் எல்லாருமே முழுமையாக உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் கடந்த ஆண்டு 64% ஆவரேஜ் மார்க்னா இந்த ஆண்டு வந்து 80%க்கு மேலே வரணும் 10ல, சரியா? அதே மாதிரி 12லும் ஆவரேஜ் மார்க்ஸ் வந்து 80+ வரணும். ரேங்க்ஸ் வந்து மல்டிபிள் ரேங்க் கண்டிப்பா வரும். அது எனக்கு வந்து நம்பிக்கை உண்டு. அதனால ரேங்க் வாங்கணும்னு நான் சொல்லல, நீங்க வாங்கிடுவேன்னு நான் நம்புகிறேன், சரியா? ஸோ நீங்கள் அனைவரும் பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு. உலகம் ரொம்ப பெருசு. நீங்க கண்டிப்பாக அனைவரும் சிறந்த கல்லூரிகளில், சிறந்த பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பெற வேண்டும். உங்களில் பலரும் வெளிநாடுகளில் செல்ல வேண்டும். நிறைய இந்த குரூப்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ரிசர்ச் செய்ய வேண்டும். நிறைய சயின்டிஸ்ட் உருவாக வேண்டும். நிறைய இன்ஜினியர், டாக்டர்ஸ் உருவாக வேண்டும். நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் உருவாக வேண்டும், சரியா? இன்ஜினியரிங், மெடிசின் மட்டும் இல்லை, மற்ற பல்வேறு துறைகளிலும் பல்வேறு வாய்ப்புகள் நமக்கு இருக்கின்றது, சரியா? பல்வேறு மேனேஜர்ஸ் உருவாக வேண்டும், சரியா? பல்வேறு சோசியாலஜிஸ்ட் உருவாக வேண்டும், பல்வேறு எக்கானமிஸ்ட் உருவாக வேண்டும் இந்த ஸ்கூல்ல இருந்து. ஸோ இன்ஜினியரிங், மெடிசின் ஒரு எய்மா வச்சுக்கலாம், பட் அது மட்டும் இல்லை, சரியா? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் படிச்சது பிசிக்ஸ் தான் நான் படிச்சேன். ஓகே, 12th முடிச்சு ஐஐடி எக்ஸாம் எழுதிட்டேன். ஐஐடி எக்ஸாம் குவாலிஃபைட் ஆச்சு. ஓகே, ஐஐடி எக்ஸாம் குவாலிஃபை ஆச்சு. ஆனா கவுன்சிலிங் போகல. கவுன்சிலிங் ஏன் போகலன்னா, அப்பா கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி கவுன்சிலிங் கால் லெட்டர் வந்திருக்கேன்னு சொன்னேன். அப்பா என்ன நினைச்சாருன்னா, சரி கவுன்சிலிங் போகணும்னா அவனுக்கு தான் தெரியும், அவன் வேணும்னா அவன் சொல்லிடுவான் அப்படின்னு அப்பா நினைச்சாரு. இது வந்து அப்பாவுக்கு தான் தெரியும், கவுன்சிலிங் கூட்டு போகணும்னா அப்பா தான் சொல்லுவான்னு நான் நினைச்சேன். கடைசியில வந்து கவுன்சிலிங் போகல, சரியா? இன்ஜினியரிங்ல நல்ல அந்த டைம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது, ஸ்டேட் நல்ல ரேங்க் இருந்தது. பட் எனக்கு வந்து இன்ஜினியரிங்கை விட பிசிக்ஸ் தான் அந்த டைம் பிடிச்சது, சரியா?
ஸோ அதனால இன்ஜினியரிங் தான் இல்லை மெடிசின் தான், இது மட்டும் இல்லாம மற்ற ப்ரொஃபஷன்ஸ் எதுவுமே இல்லைன்னு ஒரு தோற்றம் குறிப்பா கிராம பகுதிகளில் ஒரு அளவுக்கு வந்து நகர பகுதிகளில் அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு வருது. பட் கிராம பகுதிகள் இன்னுமே அது ரெண்டு தான் இன்னும் ஒரு இது இருக்கு. பட் அது மட்டும் இல்லை, அதுவும் சிறந்த ப்ரொஃபஷன்ஸ் தான், அதுல நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு இல்லை. பட் அது மட்டும் இல்லை, மற்ற பல்வேறு அதுக்கு மட்டும் பின்னாடி போகும்போது மற்ற பல்வேறு வாய்ப்புகள் நம்ம இழந்து விடக்கூடாது. அது மட்டும் தான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ நீங்கள் அனைவரும் படிச்ச சிறந்த கல்லூரிகளில், சிறந்த பல்கலைக்கழகங்களில் பல்வேறு விதமான உயர்கல்வி கோர்ஸுகளில் வெற்றி பெற்று நல்ல வேலைவாய்ப்பு வாங்கி, இல்ல உங்களிலே பல நபர்கள் தொழில் முனைவராக உருவாகலாம். எம்ப்ளாயியா மட்டுமல்ல, எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கிற லெவல்ல நீங்க இருக்க வேண்டும். நிறைய பேர் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி சிறந்த நபர்களாக, சிறந்த ஆளுமைகளாக, மிக சிறந்த குடிமக்களாக நீங்கள் அனைவரும் உருவாக வேண்டும். உங்களுக்கு அனைத்து விதமான வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு உங்க கல்லூரியிலிருந்து கணிசமான வெற்றி எதிர்பார்க்கிறேன். இங்கே வருகை தந்துள்ள பெற்றோர்களுக்கும் உள்ள வேண்டுகோள், இந்த பள்ளி மிக சிறந்த முறையில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்த பள்ளிக்கு உங்கள் சார்பில், SMC சார்பில், உங்களோட PTA சார்பில் அனைத்து விதமான உதவிகளும் நீங்க செய்யுங்கள். உங்களுடைய மாணவ செல்வங்களை படிப்பதில் அனைத்து விதமான உதவிகளும் நீங்க செய்யுங்கள். குறிப்பா கிராம பகுதிகளில் ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற விஷயம் வந்து சின்ன வயதுல குறிப்பா பெண் குழந்தைகளை திருமணம் செய்யற ஒரு பழக்கம் குறிப்பா நம்மளோட கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஊரக பகுதிகள் இருக்கு. இந்த சின்ன சேலம் பகுதிகள் எல்லாம் அந்த ஒரு பழக்கம் இருக்கு. அது ரொம்ப அவங்களுடைய எதிர்காலத்தை பெற்றோர்களே வந்து இல்லாம பண்ற வேலை அது. கண்டிப்பாக உங்க அனைவரையும் நீங்க வந்து உயர்கல்விக்கு சேர்க்க வேண்டும். அவர்கள் படிச்சு வேலை வாய்ப்பு இல்ல மற்ற பல்வேறு வாய்ப்புகள் பெற்ற பிறகு நீங்க திருமணம் போன்ற விஷயங்கள் யோசிக்க வேண்டும். இது மட்டும்தான் பெற்றோர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் என்னோட வேண்டுகோள். மற்ற அனைத்து விதமான சப்போர்ட்டும் இந்த பள்ளிக்கு நீங்கள் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாணவ செல்வங்களையும் இந்த பள்ளி நிர்வாகத்தையும் இன்னும் ஒரு முறை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.